நம்ம வந்து ஒருத்தவங்க ரொம்ப வெயிட் ஆகிட்டே போறாங்க, எவ்வளோ முயற்சி பண்ணியும் அவங்களால வெயிட் குறைக்கவே முடியல, முயற்சி பண்றாங்க நடுவுல விட்டுடுறாங்க, திருப்பி முயற்சி பண்றாங்க நடுவுல விட்டுடுறாங்க, அந்த மாதிரி உடல் எடையை அவங்கள குறைக்க முடியாம கஷ்டப்படுறாங்க அப்படின்னா, சரி இப்ப ஜோதிட ரீதியா அதிகப்படியான உடல் பருமன் இருக்கு, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஆன்மீக ரீதியான பரிகாரம் என்ன இதுக்கு அப்படின்னு கேட்டா, ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா நம்ம பல விதத்துல முயற்சி பண்ணணும் இல்லைங்களா? அந்த பலவித முயற்சி அப்படின்றது ஜோதிட ரீதியா கிரகங்களோட நிலை, அதுக்கப்புறம் aanmeega parikaram, அதுக்கு என்ன பரிகாரம், எந்த பகவானோட காலை பிடிக்கணும், எந்த கிரகத்தனோட காலை பிடிக்கணும், அது மூணாவது அதுக்கு வைத்திய முறை. மருத்துவ ரீதியா இதுக்கு என்ன பானம் அப்படின்னு நீங்க கேட்டீங்க. கண்டிப்பா வந்து பாருங்க, இந்த உடல் எடை குறையணும் அப்படின்னாலே நாங்க ஒரு வந்து டீ சஜஸ்ட் பண்ணுவோம். அது என்ன அப்படின்னா எல்லோ டீ. இந்த எல்லோ டீல வந்து பாருங்க, 2 முறை சூடா குடிக்கிறது மூலியமா அவங்களோட ஃபேட், எக்ஸஸ் ஃபேட்டு, அவங்களோட உடல் எடை அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாவே குறையுமா. ஒரு ஏறக்குறைய ஒரு மாசம் அவங்க எடுக்கும்போதே சாலிடா 3 கிலோ அப்படின்றது குறைஞ்சிடுவாங்கம்மா.
aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். மேடம் சந்திச்சு ஜோதிட ரீதியா உங்களுக்கு ஆலோசனை வேணும், ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் திருப்பத்தூர்லையும் மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. அதே மாதிரி இவங்க வந்து பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர். ஸோ பெண்களுக்கு இருக்கக்கூடிய மனோ ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு மேடம் கிட்ட கன்சல்டேஷன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்றாங்க. மேடமோட கிளினிக் சென்னையில தான் இருக்கு. ஸோ சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். மேம், இன்னைக்கான டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, உடல் எடையை எப்படி குறைப்பது. உடல் எடை அப்படிங்கிறது இப்ப இருக்கக்கூடிய கால சூழல்ல நிறைய பேருக்கு அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. ஆன்மீக ரீதியா என்ன மாதிரியான கிரகங்கள் இதற்கு காரணம், அதே மாதிரி மருத்துவ ரீதியா உடல் எடையை குறைப்பதற்கு என்ன பானம் வந்து பருகலாம் மேம்?
நம்ம பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக நம்ம பார்க்கணும் அப்படின்னாமா, நம்ம வந்து ஒருத்தவங்க ரொம்ப வெயிட் ஆகிட்டே போகிறாங்க, எவ்வளோ முயற்சி பண்ணியும் அவங்களால வெயிட் குறைக்கவே முடியல, முயற்சி பண்ணுறாங்க நடுவில் விட்டுடுறாங்க, திருப்பி முயற்சி பண்ணுறாங்க நடுவில் விட்டுடுறாங்க, அந்த மாதிரி உடல் எடையை அவங்கள குறைக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களோட அஞ்சாம் பாவம் பார்க்கணுமா. அஞ்சாம் பாவம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல சந்திரன், குரு இவங்க யாராவது பாபரோட இருக்காங்க, பாபரோட பார்வையில இருக்காங்க, இல்ல பாபரோட கன்ஜங்ஷன்ல இருக்காங்க, இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின் போது என்ன ஆகும்னா நிறைய சாப்பிடுவாங்கம்மா. அவங்க நிறைய சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுனால உடல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து வெயிட் ஏறிடுவாங்க. இது குரு. இப்போ வந்து பாருங்க, சந்திரன் பாபரனோட பார்வையில இருக்காரு, கன்ஜங்ஷன் இருக்காரு, அதனால மனசு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரஸ்ட்ரேட் ஆவாங்க, டென்ஷன் ஆவாங்க, டிப்ரெஷன் ஆவாங்க. இப்போ பொதுவாக இந்த மன ரீதியான காம்ப்ளிகேஷன் இருக்கு, டென்ஷன் ஆகுது அப்படின்னா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டா ரிலீவ் ஆயிடுமா. நிறைய பேருக்கு வந்து பாருங்க மென்டல் டென்ஷன் இருக்கு அப்படின்னா நல்லா சாப்பிடணும். நல்லா சாப்பிட்றது, ஸ்வீட் சாப்பிட்றது, வெளியே போகிறது. இந்த வெளியே போனால் ரிலீவ் ஆகிறவங்க கொஞ்சம் கம்மி. ஆனால் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ஸ்வீட் சாப்பிடுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட் கம்ப்ளீட்டாக ஃப்ரீ ஆகிடும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பாருங்கம்மா, சாப்பிடும்போது அமிலிரேஷன் அப்படின்வாங்க. எவ்வளோ டென்ஷன், எவ்வளோ கோவம், எவ்வளோ இரிட்டேஷன் இருந்தாலும் சாப்பிடும்போது ரிலாக்ஸ்டாக இருப்பாங்க. சாப்பிட்டு முடிச்சோடனே திருப்பி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். இந்த மாதிரி சந்திரன் வந்து அந்த இடத்துல கெட்டு போயிருக்காரு அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி மன ரீதியான பாதிப்புனால அதிகப்படியான உணவு எடுக்கிறது, அதனால உடல் பருமன். ஆக குரு பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல இருக்காரு, கெட்டு போயிருக்காரு. அந்த கெட்டு போயிருக்கிறது அப்படின்றது கன்ஜங்ஷன், பாபகிரகங்கள் சேர்ந்து இருக்கலாம், பாபகிரகங்களோட பார்வை இருக்கலாம், இதை பொறுத்துமா, புரியுதுங்களா? சந்திரன் இருக்காரு அப்படின்னா மன ரீதியான காம்ப்ளிகேஷனால அதிகம் சாப்பிடுவாங்க, அதனால உடல் பருமன். ஆக இந்த உடல் பருமன் அஞ்சாம் பாவம் கெட்டு போயிருந்தா இந்த உடல் பருமன், மன ரீதியான காம்ப்ளிகேஷன் எல்லாத்தோடுக்கும் எல்லாத்த விட முக்கியமா என்ன வரும் அப்படின்னாமா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மலட்டுத்தன்மை, குழந்தையின்மை அந்த மாதிரி வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? ஸோ இது ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து பாருங்க, பொதுவா இந்த கேது ஜாதகத்துல சரியில்லை அப்படின்னா கேது தசை இருக்கு. கேது வந்து ஜாதகத்துல சுத்தமா சரியில்லை, ருணரோக சத்ருஸ்தானத்துல இருக்காரு, கேது தசை ஆறாம் பாவத்துல இருக்காரு, அவர் இன்னும் கொஞ்சம் சனியனோட பார்வை இருக்காரு, இந்த மாதிரிலாம் இருக்காரு. அப்ப அவரோட தசா புத்தி வருது அப்படின்னா என்ன ஆகும்னா ரொம்ப பெரிய புத்திசாலியா இருப்பாங்கம்மா. ஒரு ஃபாரின்ல போயிட்டு ஒரு பெரிய படிப்பு படிச்சிருக்கலாம், ஃபாரின்ல படிச்சிருக்கலாம், இல்ல ஃபாரின்ல போயிட்டு ஒரு பெரிய வேலையில இருந்திருக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் இருக்கவங்களை கூட வந்து பாத்தீங்கன்னா கேது தசை வரும்போது அவங்கள ஸ்கீசோஃப்ரீனியா அப்படின்னு டாக்டர் டயக்னோஸ் பண்ணியிருப்பாங்க. அது ஒரு மனநோய், அந்த மாதிரி டயக்னோஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களும் பயங்கரமா சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குமா அவங்க வந்து உடல் எடை கூடுறதுக்கு அப்படின்றது. பொதுவாக இந்த ஸ்கீசோஃப்ரீனியா இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் டாக்டர் என்ன பண்ணுவாங்க, அவங்க மைண்டை ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக பண்ணணும் அப்படின்னு மென்டல் ரிலாக்ஸன்ஸ், அதாவது மைண்ட் ரிலாக்ஸன்ஸ், டிரான்குலிசர்ஸ், இந்த மாதிரி வைத்திய முறைகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி மாத்திரைகள்லாம் கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா தூங்குவாங்க, சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக வெயிட் ஏறுறதுன்றது நடக்கதானே செய்யும். ஆக இத்தனை காரணம் இருக்கு ஜோதிட ரீதியாக அதிகப்படியான உடல் பருமன் அப்படின்றதுக்கு. சரி, இப்ப ஜோதிட ரீதியாக அதிகப்படியான உடல் பருமன் இருக்கு, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஆன்மீக ரீதியான பரிகாரம் என்ன இதுக்கு அப்படின்னு கேட்டா எந்த கிரகம் கெட்டு போயிருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்ப நான் சொன்னேன் கேது பத்தி சொன்னேன். இந்த கேது பகவான் நல்லா இல்லை, அவர் வந்து ப்ராப்ளமா இருக்காரு, அதனால இவங்களுக்கு மன ரீதியான பாதிப்பு, அதனால உடல் பருமன் அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா. பல உதாரணம் இருக்கு. பட் இருந்தாலும் இந்த மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜி வந்து பார்த்தீங்கன்னா it's very difficult, it's very tough. At the same time வந்து பார்த்தீங்கன்னா அதை கண்டுபிடிக்கிறது கஷ்டம், ட்ரீட் பண்ணுறது, அதாவது கண்டுபிடிக்கிறது கஷ்டம். கஷ்டம் பண்ணாலும் இதை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பரிகார முறைகள்லயே வந்து நம்மளால ட்ரீட் பண்ணிட முடியாது. ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா நம்ம பல விதத்துல முயற்சி பண்ணணும் இல்லைங்களா? அந்த பலவித முயற்சி அப்படின்றது ஜோதிட ரீதியா கிரகங்களோட நிலை, அதுக்கப்புறம் aanmeega parikaram, அதுக்கு என்ன பரிகாரம், எந்த பகவானோட காலை பிடிக்கணும், எந்த கிரகத்தனோட காலை பிடிக்கணும், அது மூணாவது அதுக்கு வைத்திய முறை. இது மூணும் கம்பைன் பண்ணி செஞ்சுட்டு கூட வீட்டில் இருக்கவங்களோட ஒரு மாரல் சப்போர்ட், வீட்டில் இருக்கவங்களோட ஒரு முழு ஆதரவு இது இருந்துச்சு அப்படின்னா எந்த நோயா இருந்தாலும் அவங்கள வெளியே கொண்டு வந்துட முடியுமா? புரியுதுங்களா? சரி, அந்த விதத்துல இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ கேது பகவான் சரியில்லை, அந்த கேத்துனால இவங்களுக்கு இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன், பையன் நல்ல புத்திசாலி நல்லா படிச்சிருக்கான், பொண்ணு நல்ல புத்திசாலி நல்லா படிச்சிருக்கு, எல்லாம் அதுக்கு எல்லாத்துக்கும் மேல அது அப்பாற்பட்டது. இப்போ கேதுவை பசிஃபை பண்ணணும். கேது ஒரு விதத்துல நம்ம வந்து என்ன பண்ணணும், அவரை திருப்தி பண்ணணும். கேதுவை எப்படி திருப்தி பண்ணலாம்? பொதுவா கேது எப்படி திருப்தி பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து ஹனுமனை வழிபாடு பண்ணும்போது திருப்தி பண்ணலாம். அதுக்கும் மேல கேது எப்படி திருப்தி பண்ணலாம் அப்படின்னா, அவர் வந்து எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்காரு, கேது சனியோட சேர்ந்திருக்காரு, ஹனுமன் வழிபாடு. கேது தனிச்சு இருக்காரு, விநாயகர் வழிபாடு. விநாயகர் வழிபாடு மூலியமா திருப்தி பண்ணலாம். கேது ரெண்டு ஒரு பாபரோட சேர்ந்திருக்காரு, ஒரு பாபரோட பார்வையில இருக்காரு, குருனோட பார்வையே இல்லை. அப்ப யார் காலை பிடிக்கணும் அப்படின்னா பரமேஸ்வரன் காலை தான் பிடிக்கணும். அப்ப எங்க போலாம்? கீழப்பெரும்பள்ளம், அது கேது ஸ்தலம். கீழப்பெரும்பள்ளம் கூட்டிட்டு போகலாம். அங்க கூட்டிட்டு போயிட்டு கேது பகவானுக்கு வழிபாடு பண்ணிட்டு, ஒரு முறை நான் கீழப்பெரும்பள்ளம் கூட்டின்னு போயிட்டு வந்தா என் பையன் நார்மல் ஆயிடுவானா, அது எதிர்பார்க்காதீங்க. அந்த மாதிரி பல முறை செய்யணும். அப்ப கேது அங்க போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு பசிஃபை பண்ணிட்டு அங்க வந்து பாத்தீங்கன்னா நாகநாத சுவாமி இருக்காரு. அந்த நாகநாத சுவாமியை பார்த்துட்டு அவரு ஆத்மார்த்தமா வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா கேது பகவானை பார்க்கணும். அம்பிகையை பார்த்துட்டு கேது பகவான் பார்க்கணும். இது ஒரு விதமான aanmeega parikaram. இந்த மாதிரி எத்தனையோ பரிகாரங்கள் இருக்குமா. ஜாதக ரீதியா கிரகங்களோட பார்வை, சேர்க்கை இதை பொறுத்து நம்ம பண்ணலாம். ஆக மொத்தம் கேதுவை பசிஃபை பண்ணணும். இன்னொரு என்ன பரிகாரம் அப்படின்னா, கேது ஜாதகத்துல சரியில்லை அப்படின்னாலே ரோட்ல டாக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, ஸ்ட்ரீட் டாக்ஸ். அந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு நம்ம உணவு அப்படின்னு கொடுக்கணும். உணவு கொடுக்கும்போது கேது பகவான் ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா பிரீத்தி ஆயிடுவாரு. அப்ப கேது பகவானுக்கு வந்து பிரீத்தி ஆகிறதுக்கு ரொம்ப எளிமையான விஷயம் என்ன, ரோட்ல டாக்ஸ் இருக்கா, தெருநாய்கள் இருக்கா, அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. அவங்கள வந்து அடிக்காதீங்க, அவங்க மேல சுடு தண்ணி ஊத்தாதீங்க, அவங்கள வந்து விரட்டாதீங்க. அவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா கூட, அவங்க வீட்டு வெளியே படுத்துட்டு இருந்தா கூட குழந்தைங்க படுக்கட்டும் அப்படின்னு விடுங்க. அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச வரைக்கும் எச்சி சாப்பாடு போடக்கூடாது, உப்பு இல்லாத சாப்பாடு போடுங்க, இனிப்பு இல்லாத சாப்பாடு போடுங்க. அப்ப என்ன பண்ணலாம், பால் சாதம், இல்ல வெறும் தயிர் சாதம், இல்ல உப்பு இல்லாத பிஸ்கெட்டு, இல்லைன்னா இனிப்பு இல்லாத பிஸ்கெட், டாக் பிஸ்கெட் போடலாம். ஏன்னா நம்ம வந்து நம்ம கர்மாவை கழிக்கணும்னு அதுங்களுக்கு வந்து இனிப்பு பிஸ்கெட் போட்டு போட்டு அதுங்க உடம்பெல்லாம் சொறி வந்துடும். இனிப்பு டாக்ஸ் வந்து இனிப்பு ஒத்துக்காது. அப்ப டாக் பிஸ்கெட் போடுங்க. இல்ல அப்படின்னா அந்த மாரி கோல்டு இனிப்பு இல்லாத பிஸ்கெட்டா நீங்க போடுங்க. அப்ப உங்க புண்ணிய கர்மா அதிகமாகும். உங்க பாவ கர்மாவை கழிக்கிறதுக்கு ஒரு விலங்குக்கு நீங்க ஒரு பிஸ்கெட்டுன்னு போட்டு அந்த விலங்குக்கு நோயை ஏற்படுத்தி இன்னும் கொஞ்சம் பாவ கர்மாவை அதிகப்படுத்திக்காதீங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது ஒண்ணு பண்ணலாம். அதுக்கு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஓடும் நீரில் மஞ்சள் கலர் பூக்களை நம்ம தூவணும். தூவும் போது வெறுமனே தூவுறது இல்ல, நமசிவாய நமசிவாய நம்ம சொல்லி தூவும் போது வந்து பாத்தீங்கன்னா ஓடும் நீர், கோயில் குளத்துல தூவக்கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓடும் நீர்ல போடலாம், இல்லைன்னா கடல்ல போடலாம்.
இந்த மாதிரி செய்யலாம். சரிங்களா? பூ வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ம் கிடையாது. அது மீன்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அது சாகடிக்காது. ஸோ பூ, மஞ்சள் கலர் பூ இது பண்ணலாம். ஓகேங்களா? இது ஆன்மீக ரீதியாக பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். மருத்துவ ரீதியாக இதுக்கு என்ன பானம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க. கண்டிப்பாக வந்து பாருங்க, இந்த உடல் எடை குறையணும் அப்படின்னாலே நாங்கள் ஒரு வந்து டீ சஜஸ்ட் பண்ணுவோம். அது என்ன அப்படின்னா எல்லோ டீ. இந்த எல்லோ டீல வந்து பாருங்க, ஏறக்குறையான 30 விதமான எல்லோ டீ வந்து நான் பேஷண்ட்ஸ்க்கு சஜஸ்ட் பண்ணுவேன். ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு விதமான இன்கிரியன்ஸ் போட்டு சஜஸ்ட் பண்ணுவோம். இப்போ இவங்களுக்கு என்ன மாதிரி இன்கிரியன்ட் போடலாம் அப்படின்னா, இந்த சன்ன லவங்கப்பட்டை அப்படின்னு நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேளுங்க, சுருள் பட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு 50 கிராம் ஃபர்ஸ்ட் கொஞ்சமாக கலந்து வச்சுக்கோங்க. 50 கிராம் வாங்கிக்கோங்க. ரசத்துக்கு போடுற சீரகம் ஒரு 50 கிராம். இது ரெண்டுத்தையும் நல்லா வெயிலில் காய வச்சு மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிவிடுங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் தண்ணியில் 2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கலந்து அதை கண்ணாடி பாட்டிலில் போட்டு வெளியிலே வச்சிடணும், ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. ஒரு கிளாஸ் தண்ணியில் 1 டீஸ்பூன் பவுட்ரு எடுத்து போட்டு நல்லா கொதிக்க வச்சு அது முக்கால் கிளாஸ் ஆன பின்னாடி அதை என்ன பண்ணணும்னா வடிகட்டி ஒரு சிட்டிகை உப்பு போட்டு அந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ் ஓவர் வெயிட் ஏறிட்டே போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கொடுங்க. முக்கியம் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த வயிறு பகுதி, இடுப்பு பகுதியெல்லாம் பயங்கரமாக ஏறிடும். இது வந்து கிரக ரீதியாகவும் சொல்லலாம், இத்தனை காரணம் நான் சொல்லிட்டேன். அப்போ இதை ஒரு நாளைக்கு 2 முறை கொடுக்கும்போது இதில் நிறைய பலன் உண்டு, மருத்துவ பலன். இந்த பட்டையில இருக்க யூஜினால் அப்படின்னு சொல்லுவாங்க. அது யூஜினால்ங்கிறது அதுல இருக்க மூலக்கூறு. இது என்ன பண்ணுது, உடல்ல எங்கெல்லாம் ரணம் ஏற்படுதோ அங்க குறைக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கொழுப்பை குறைக்குது. இன்னொன்று மனசை அமைதிப்படுத்துது. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. ஸோ நல்லா தூங்கவும் செய்வாங்க. மருத்துவத்தினோட ஹெல்ப்னால, தூக்க மாத்திரையினால தூங்குறது, மன அமைதி பண்ற மாத்திரையினால தூங்குறதை விட அவங்களே இயற்கையாகவே ரிலாக்ஸ் ஆவாங்க. அது ஒன்று. ரசத்துல போடுற சீரகம் நம்ம யூஸ் பண்றோம். அந்த சீரகத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இரும்பு சக்தி அதிகப்படுத்தக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. இவங்களுக்கு தூங்கிட்டே இருப்பாங்க, வேலையே செய்ய மாட்டாங்க, ஸ்லக்கிஷ்னஸ், மந்த நிலையிலே இருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு செரிமான கோளாறுகள் அப்படின்றது வரும். அந்த செரிமான கோளாறுகளையும் ஏற்படாம அந்த சீரகம் காப்பாற்றும். அதுக்கும் மேலே இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. அது முழுக்க முழுக்க மெடிக்கல் வீடியோவா போயிடும் நாங்கள் அப்படி சொல்லும்போது. இன்னொன்று மஞ்சள் நம்ம யூஸ் பண்றோம் பார்த்தீங்களா, மஞ்சள்ல இருக்க குர்குமின் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்திலேயே எல்லா ரணத்தையும் ஆற்றக்கூடியது மஞ்சள். மஞ்சளுக்கு நிகரானது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த மஞ்சள்ல இருக்க குர்குமினும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஹெல்ப் பண்ணும். நிறைய வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு நோய் வராம இவங்கள பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த எல்லோட்டியை ஒரு நாளைக்கு 2 முறை சூடா குடிக்கிறது மூலியமா அவங்களோட ஃபேட், எக்ஸஸ் ஃபேட்டு, அவங்களோட உடல் எடை அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாவே குறையுமா. ஒரு ஏறக்குறைய ஒரு மாசம் அவங்க எடுக்கும்போதே சாலிடா 3 கிலோ அப்படின்றது குறைஞ்சிடுவாங்கம்மா.
ரொம்பவே அழகா தெளிவா உடல் எடையை எப்படி குறைப்பது, என்ன பானம் பருகுவதுன்னு ரொம்ப தெளிவான பதிவா கொடுத்தீங்க மேம். நன்றி. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேடம் வந்து மருத்துவர், அதே சமயத்துல அஸ்ட்ராலஜரும் கூட. சோ மருத்துவ ரீதியா உங்களுக்கு சந்தேகம் இருக்கு, கேள்விகள் இருக்கு, ஜாதகம் பார்க்கணும், ஜோசியம் கேட்கணும் அப்படின்னா மேடம் நீங்க சந்திக்கலாம். சென்னையில திருப்பத்தூர்ல வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? சோ பெண்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, மனோ ரீதியா உடல் ரீதியா ஏதோ ஒரு சின்ன சின்ன உபாதைகள் இருக்கு, அது என்னன்னு கன்சல்டேஷன் கேட்கணும் அப்படின்னாலும் ஆன்லைன் கன்சல்டேஷனும் அவைலபிளா இருக்கு. வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் கூட நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மறக்காம மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில தீபா மேமோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.